ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் யோகம் எனும் தலைப்பில் ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம்முடைய பிறவித்துயரை போர்க்கு வழிகூறுகிறார். இதோ அந்த பாடல். எழுத்தோடு பாடலும் எண் எண் கலையும் வழித்தலை பாச பிறவையும் நீங்கா வழித்தலை சோமனோடு அங்கி அருக்கன் வழித்தலை செய்யும் வகை உணர்ந்தேனே. எழுத்தோடு பாடும் எண் எண் கலையும், இலக்கண இலக்கியம் அல்லது இயலிசை இவற்றோடு அறுபத்தி நான்கு கலைகள், எண் எண் என்றால் எட்டு பெருக்கல் எட்டு, அறுபத்தி நான்கு கலைகள் இவற்றால் பெறுகின்ற அறிவு பழித்தலை பாச பிறவியும் நேங்கா, இழுவை தருகின்ற துன்பப் பிறவிக்கு காரணமாக இருக்கின்ற அந்த பாசப்பற்றை இந்த இயலிசை இலக்கண இலக்கிய அறிவு அல்லது அறுபத்தி நான்கு கலைகள் இவையெல்லாம் போக்கிவிடாது. ஏனெனில் பிறவித்துயரை போக்கும் வல்லமை இவற்றிற்கு கிடையாது. பிறகு என்ன செய்ய வேண்டும் நாம்? வழித்தலையோடு சோமனோடு அங்கி அருக்கன். இங்கே சோமன் என்றால் சந்திரன், அங்கி என்றால் சூரியன், அருக்கன் என்றால் அக்னி. முறையாக சந்திர மண்டலம், சூரிய மண்டலம் மற்றும் அக்னி மண்டலம் வழியாக வழித்தலை செய்யும் வகை உணர்ந்தேனே. இந்த மூன்று மண்டலங்கள் வழியாக பிராணனை மேலே செலுத்தி யோக நெறி உணர்ந்தால் நாம் பிறவித்துயரை போக்கலாம். இதைத்தான் அவர் எழுத்தோடு பாடலும் எண் எண் கலையும் பழித்தலை பாச பிறவையும் நீங்கா வழித்தலை சோமனோடு அங்கி அருக்கன் வழித்தலை செய்யும் வகை உணர்ந்தேனே. இலக்கண இலக்கியம் மற்றும் இயலிசை இவற்றை உணர்ந்து அறுபத்தி நான்கு கலைகள் இவற்றால் பெறுகின்ற அறிவு, இந்த அறிவு இழிவை தருகின்ற இந்த துன்பப் பிறவியை காரணமான பாசப்பற்றை நீக்கிவிடாது. இதனால் பிறவி துயர் போக்கிவிடும் முடியாது. பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த அறிவோடு முறையாக சந்திரமண்டலம், சூரிய மண்டலம், அக்னி மண்டலம் வழியாக நம்முடைய பிராணனை மேலே செலுத்தி, அதாவது மூலாதாரத்துக்கு மேலே உள்ள படிகளான மூன்று நிலைகள் எது? சந்திரமண்டலம், சூரிய மண்டலம், அக்னி மண்டலம். இவை வழியாக நாம் பிராணனை மேலே செலுத்தும் போது நமக்கு யோக நிலை உணரும். இந்த யோக நெறியை உணர்ந்து அதை மேற்கொண்டால் மட்டுமே அடுத்த பிறவி இல்லாமல் போகும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.